நான் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கேன். எனக்கும் ஊர் வந்து கோடிமுனை. என்னுடைய பையன் சென்னையில் வேலை இருந்தான் வேலையில் இருந்தான். அவன் வேலைக்கு சேர்ந்து நாற்பது நாள் தான் ஆனது. அவன் அங்கே இருந்து பத்தாம் தேதி எனக்கு ஃபோன் பண்ணுதான், அம்மா எனக்கு காய்ச்சல், எனக்கு ரொம்பவே முடியலை, யூரினில் பிளட்டு போரு. நான் ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே டாக்டர் லீவுனால் திங்கட்கிழமை வர சொன்னாங்க. வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்க்க சொன்னாங்கன்னு சொன்னான். நான் சொன்னேன், நீ அங்கே போய் டெஸ்ட்டு பண்ணி பார்த்து ஏதாவது பிரச்சனைன்னா நீ ஊருக்கு வா என்று நான் சொன்னேன். அவன் மறுநாள் ஹாஸ்பிட்டல் போன பிறகு டாக்டர் கேட்டிருக்காங்க, அவனுக்கு அன்னைக்கு போகவே முடியாது. ஆனாலும் அவனுடைய நிலைமையை பார்த்து உனக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவன் சொல்லியிருக்கான், எனக்கு ஒன்றுமே முடியலை, யூரினில் இன்னும் பிளட்டு போகிறேன்னு. அவங்க பயந்து இங்கே ஒரு டெஸ்ட்டும் பண்ண முடியாது, நீ சென்னையில் கிண்டியில் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட்டு பண்ணி பாருன்னு சொல்லியிருக்காங்க. அவன் அவனை கூட இருந்த பையன்தான் அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனான். அவன் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா அவனுக்கு ரொம்பவும் முடியலை, இங்கே டெஸ்ட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லுதாங்க, கிண்டியில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லுதாங்கன்னு சொன்னான். நான் நீ ஒன்றும் போக வேண்டாம், அவனை ஊருக்கு அனுப்புன்னு சொன்னேன். ஆனால் அவனுக்கு தனியாக ஊரில் வர முடியாத ஒரு நிலைமை. ஆனாலும் நான் நீ அவனை எப்படியாவது அனுப்புன்னு சொல்லிட்டு நான் சந்தியாரப்பாவிட்ட வேண்டிக்கிட்டேன். என்னென்னா எங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே ரெண்டு பேருக்கு யூரினில் பிளட்டு போனவங்களுக்கு கிட்னியில் கேன்சர் கட்டி, அதனால் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. அதனால் நான் சந்தியாரப்பாவிட்ட என்னுடைய பையனுக்கு டெஸ்ட் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவனை நல்லபடியாக ஊர் கொண்டு சேருங்கன்னு நான் ஜெபித்தேன். அவன் நேரே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான். நான் இங்கே இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது சந்தியாகப்பரின் குளமளி குணமளிக்கும் தீர்த்தத்தை நான் எடுத்துகிட்டு போனேன். போய் அங்கே போகும்போது அவனுக்கு நடக்கவே முடியாத ஒரு நிலைமையில் ஹாஸ்பிட்டல் வந்தான். நான் ஹாஸ்பிட்டலில் கேஸ்வாலிட்டி ரூமில் கொண்டு போய் டாக்டர் பார்த்து என்னாச்சுன்னு கேட்டபோது நான் இப்படி விஷயத்த சொன்ன உடனே அவங்க நீ உடனே எல்லா டெஸ்ட்டும் பண்ணணும், அவன் சென்னையிலேருந்து வந்ததுனால டெஸ்ட்டு பண்ண பிறகு நம்ம பார்க்கலன்னு சொன்னாங்க. நான் அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி அவனுக்கு அந்த குணமளிக்கும் தீர்த்தத்தை குடிச்ச கொடுத்துட்டு தான் நான் டெஸ்ட்டு பண்ணி சந்தியாகப்பரையா, ஏன்னா மகனுக்கு எந்த பெரிய பிரச்சனை வரக்கூடாது, அந்த யூரினில் எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது, நான் ஜெபம் பண்ணிட்டு தான் கொடுத்தேன். அவங்க டெஸ்ட்டு பண்ணிட்டு முதல்ல சொன்னது யூரினில் எந்த பிரச்சனையுமே அவனுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.